Vijay டிவியில் ஒளிபரப்பாகி பரபரப்புக்கு கொஞ்சமாக பஞ்சம் இல்லாமல் நகர்ந்துட்டு இருக்கிற Bigg Boss நிகழ்ச்சியில் பதினாறாம் நாள் மதியம் ஒன்று நாற்பத்தி அஞ்சு மணி அளவில் ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அதை ஆர்த்தி படிக்கும்போது மற்ற எல்லாரும் லிவிங் ரூமில் இருந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த அறிவிப்பில் ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்தாங்க. அதாவது அன்னைக்கு ஃபுல்லாக நடிகர் கமலஹாசனுடைய விருமாண்டி கெட்டப்பை எல்லாரும் போட்டுக்கிட்டு இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக ஒரு பாட்டு கொடுப்போம். நீங்கள் எங்கே எந்த வேலையில் இருந்தாலும் சரி, உங்களுக்கான பாட்டு போடும்போது லிவிங் ரூமில் இருக்கிற ஸ்டேஜில் ஏறி டான்ஸ் ஆடணும்னு சொன்னாங்க. டாஸ்க் ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலேயே எல்லாரும் போய் விருமாண்டி கெட்டப் போட்டுட்டு வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. முதல்ல நடிகை ஆர்த்திக்கான பாட்டும் போட்டாங்க. தொடர்ந்து ஒவ்வொருத்தருக்கான பாட்டும் போட்டுட்டு இருந்தாங்க. ஈவினிங் அஞ்சு பதினஞ்சு போல் நடிகை நமிதாவுக்கான பாட்டும் போட்டாங்க. அப்போது ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த நடிகர் வையாபுரி ஸ்டேஜுக்கு பக்கத்தில் இருந்த சோஃபாவில் உட்காந்துட்டு இருந்தார். நமிதாவுடைய டான்ஸை ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தார். நமிதா டான்ஸ்னா நிச்சயம் கவர்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. இதை நோட் பண்ண மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸ் வையாபுரியை கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பாயிண்டில் ஆர்த்தி சத்தமாகவே வையாபுரி அண்ணா வீட்டில் உங்கள் ஒய்ஃப் பார்க்க போகிறாங்கன்னு சொல்லி பார்த்தாங்க. ஆனால் எதுக்கும் அலட்டிக்காத வையாபுரி கடைசி வரைக்கும் நமிதாவோட ஆட்டத்தை வச்சக்கண் வாங்காமல் பார்த்துட்டு இருந்தார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Kollywood Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.